கரூர் அருகே உள்ள புகழூர் நகராட்சியில் குடிநீர் பிரச்சினைக்காக கேள்வி கேட்டவர் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடிகை அம்பிகா தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டம் புகழூர் 4 ரோடு நாடார் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் ரவி. இவர் தங்களது பகுதியில் தண்ணீர் வரவில்லை என புகார் கூற சென்றபோது கவுன்சிலர் சபீனா அவரது கணவரும் திமுக கரூர் மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமைப்பாளருமான நவாஸ்கானுடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது வாக்குவாதம் முற்றி ரவி மீது நவாஸ்கான் உள்ளிட்ட 3 பேர் தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கியுள்ளனர். தடுக்க சென்ற ரவியின் மனைவி சித்ராவையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதுகுறித்து வேலாயுதம்பாளையம் போலீசில் ரவி புகார் செய்ததின் பேரில் 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கரூரில் உள்ள நண்பர்கள் வீட்டிற்கு வந்த நடிகை அம்பிகா பாதிக்கப்பட்ட ரவி மற்றும் அவரது குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை அம்பிகா தான் அரசியல் ரீதியாக பேச வரவில்லை எனவும் மனிதாபிமான அடிப்படையில் பேசுவதாகவும் தெரிவித்தார். மேலும் யாராக இருந்தாலும் இதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நான் ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம், நான் அரசியல் ரீதியாக நான் இங்கே பேச வரல, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நான் சொல்கிறேன். இந்த ஊர், இந்த வார்டினோட யாராக இருந்தாலும் சரி, இந்த எம்எல்ஏ யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு எடுக்க வேண்டிய ஆக்ஷன் தயவு செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. கண்டிப்பாக எடுத்துதாகணும். யார் தப்பு செஞ்சிருந்தாலும் எனக்கு அவங்கள தெரியும், எனக்கு இவங்கள தெரியும் அப்படின்னால ஏதோ ஒரு விவேக் ஒருத்தர் எனக்கு கமிஷனர் தெரியும்னு சொல்லி விவேக் ஒரு காமெடி ஒன்று சொல்லுவார். அந்த மாதிரி எடுத்துட்டு போகாமல் யாராக இருந்தாலும் ஒரு 2 பேரை அடிச்சு போட்டிருக்காங்க, அதுக்கு வந்து கண்டிப்பாக தயவு செஞ்சு நீங்கள் ஸ்டெப் எடுங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அது சொன்னதோட சரின்னு சொல்லி எடுத்து தண்ணியிலையும் அங்கேயும் போடாமல் தயவு செஞ்சு ஸ்டெப்ஸ் எடுங்க. நான் ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம்.